இந்த தமிழ்நாடு எதிர்பார்த்துருந்த பரபரப்பான இந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் இன்று தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு தீர்ப்பில் வந்து முடிவாக்க நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஒன்பது எதிரிகளும் குற்றவாளிகள் என்று அரசு தரப்பில் சந்தேகத்து இடம் என்று நிரூபிக்கப்பட்டதால் அவங்களுக்கு அவங்கள குற்றவாளிகள் என்று தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது அவங்களிடம் தண்டனை சம்பந்தமான விவர விவரங்கள் கேட்டிருக்காங்க அவங்க வந்து வயது காரணமாகவும் மற்ற அவங்க வந்து திருமணமாகாதவர்கள் வயதான பெ பெற்றோர்கள் இருக்கிறார்கள் என்ற உடல்நிலை காரணங்களாகவும் சொல்லி லீனியன்ஸை கேட்டிருக்காங்க அரசு தரப்பில் கடுமையான வாதங்கள் வைக்கப்பட்டுள்ளது இது வந்து ஒரு அரிதான வழக்கு அதெல்லாம் பெண்களுக்கு எதிரான வழக்கில் வந்து நீதிமன்றம் ஒரு கண்டிப்பான ஒரு தீர்ப்பு வழங்கணும் கடுமையான தண்டனைகள் வழங்கணும் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் முந்நூற்றி எழுபத்தாறு டி ரேப் வந்து நிரூபிக்கப்பட்டிருக்கு அதெல்லாம் முந்நூற்றி எழுபத்தாறு டூ என் மீண்டும் மீண்டும் பாலியல் குற்றச்சாட்டு குற்றத்துக்கு உட்படுத்துவது இந்த இரண்டு முக்கியமான ஒரு மேஜர் அஃபென்ஸில் வந்து கன்விக்ஷன் பண்ணியிருக்காங்க அதனால அதோட உதவி உயர்ந்தபட்ச தண்டனை வந்து பார்த்தீங்கன்னா சாகும் வரை ஆயுள் தண்டனை அதை அரசு தரப்புல வந்து தெளிவாக ரொம்ப அழுத்தமாக அந்த உயர் உச்சபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என்று நாங்கள் வச்சு கோரிக்கை வச்சிருக்கிறோம் நீதிமன்றம் அதை கரிசீலனை பண்ணி பண்ணுவாங்க குறைந்தபட்ச தண்டனையை அதில் வந்து இருபது ஆண்டுகள் நாங்கள் உயர்பட்ச தண்டனையை வந்து வழங்க சொல்லி கேட்டிருக்கிறோம் பன்னிரெண்டு மணிக்கு தண்டனை விவரங்கள் வழங்கப்படும் மேலும் எங்களோட வாதத்துல பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு வந்து நஷ்டீடு வழங்க வேண்டும் இந்த பாலியல் குற்றச்சாட்டு வழக்குகளில் வந்து அது ஒரு முக்கியமான ஒரு அம்சம் என்பதால் அதையும் வந்து உச்ச உத்தரவின் அடிப்படையில் வந்து அதையும் நாங்கள் வந்து முன் வச்சிருக்கோம் உச்சநீதிமன்ற உத்தரவின் அடிப்படை மேற்கோள் காட்டி உத்தரவு வச்சிருக்கிறோம் நாங்கள் நீதிமன்றம் பரிசீலனை பண்ணி பன்னிரெண்டு மணிக்கு உத்தரவு வழங்கப்பட்ட தண்டனை விவரங்கள் வழங்கப்படுதா சொல்லியிருக்கிறாங்க தண்டனை விவரங்கள் வழங்கினதுக்கு அப்புறம் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன் டிஃபென்ஸ் பொறுத்த வரைக்கும் அவங்க எல்லாருமே இளம் வயதினர் திருமணம் ஆகாதவர்கள் வயதான பெற்றோர்கள் இருக்காங்க அதனால வந்து அவங்க குடும்பத்துக்கு அவங்க ஒரே மகன் ஒரே மகள் அப்படின்ற அப்படின்ற ஒரு கேட்டகரியில வச்சு அவங்க லீனியன்சி கேட்குறாங்க அதை தவிர வேறு சிறப்பான குற்ற இது அம்சங்கள் எதுவும் அவங்க வைக்கல இது வந்து இயல்பா எல்லா குற்றவாளிகளும் வைக்கிறது தான் அதனால இது வந்து அரசு தரப்போட கோரிக்கை ஏற்கப்படும் என்று நாங்கள் நம்புறோம் சிபிஐ ஒரு கடுமையான போராட்டத்துக்கு மத்தியில ரகசியமான விசாரணை மேற்கொண்டது இது பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து பொள்ளாச்சி கிழக்கு காவல் நிலையம் லோக்கல் போலீஸ் இன்வெஸ்டிகேட் பண்றாங்க அப்புறம் வித்தின் ஒரு இருபது நாளில் வந்து சிபிசிஐடிக்கு வழக்கு மாற்றப்படுது அடுத்து ஒரு நாற்பது நாளில் சிபிஐக்கு வழக்கு மாற்றப்படுது ஒரு இரண்டு மூன்று மாத காலத்துக்குள்ள மூணு ஏஜென்சி கிட்ட வருது சிபிஐக்கு வந்ததுக்கப்புறம் அப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த பெண்களும் வந்து இதுல வந்து புகார் கொடுக்க முன்வராத பட்சத்தில் சிபிஐ வந்து அந்த மின்னணு சாதனங்கள் அந்த வந்து கைப்பற்றப்பட்ட எதிரிகளும் கைப்பற்றப்பட்ட அந்த மின்னணு சாதனங்கள் உள்ள வீடியோக்கள் அடிப்படையில் அவங்க வந்து புலன் விசாரணை மேற்கொண்டு அதன் அடிப்படையில் பாதிக்கப்பட்ட பெண்களை கண்டறிந்து அதன் அடிப்படையில் தொடர்ந்து விசாரணை அவங்கள வந்து கன்வின்ஸ் பண்ணி அவங்களுக்கு சைக்கலாஜிக்கல் கவுன்சிலிங் கொடுத்து அவங்கள வந்து ஒரு நம்பிக்கை ஊட்டி பலவிதமான ஒரு இதை கொடுத்து அவங்கள வந்து பாதிக்கப்பட்ட பெண்களை இந்த வழக்கில் வந்து சாட்சி சொல்ல வச்சுருக்கிறாங்க இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் மொத்தம் நாற்பத்தெட்டு சாட்சிகள் விசாரிக்கப்பட்டிருக்கு அரசு தரப்பில் இதுல ஒரு அம்சம் என்னன்னா ஒரு சாட்சி கூட பிறல் சாட்சி ஆகல எல்லா பாதிக்கப்பட்ட பெண்களும் பயமின்றி சுதந்திரமாக வந்து சாட்சி சொல்லியிருக்கிறாங்க நம்ம சைடு வந்து அதெல்லாம் ஒரு ஸ்பெஷல் ஃபேக்டரா கன்சிடர் பண்ணக்கூடாது இதில் வந்து கிராவிட்டி மிட்டிகேட்டிங் சர்க்கம் சான்சஸ் அக்ரிவேட்டிங் சர்க்கம் சான்சஸ் கேஸோட அந்த அஃபர்ஸோட சீரியஸ்னஸ் வந்து பாலியல் குற்றச்சாட்டு இது வந்து தொடர்ந்து உச்சநீதிமன்றம் வந்து பாலியல் குற்றச்சாட்டில் எந்த விதமான ஒரு லீனியன்ஸையும் கொடுக்கக்கூடாது அப்படின்றது உச்சநீதிமன்றமும் உயர்நீதிமன்றங்களும் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வருது அந்த உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்ற உத்தரவுகள் அந்த சைட்டேஷன் ஜட்ஜ்மெண்ட்ஸை நாங்க கோட் பண்ணி நாங்க வந்து வாதங்களை வச்சிருக்கிறோம் ஒரு நிரூபிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மின்னணு சாட்சியங்கள் தான் வந்து பெரிய அது வழக்கம் நிரூபிக்கிறதுக்கு மட்டும் இல்ல பாதிக்கப்பட்ட பெண்களை வந்து கண்டறியறதுக்கும் புலன் விசாரணை அதிகாரிகளுக்கு அது ஒரு பெரிய ஒரு சப்போர்ட்டிங்காக இருந்தது அதில் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ எடுக்கப்பட்ட தேதி வீடியோ எடுக்கப்பட்ட இடங்கள் இது எல்லாமே தெளிவாக விஞ்ஞானபூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கு வாய்மொழி சாட்சியாக இல்லாமல் பாதிக்கப்பட்ட பெண்களுடைய வாரிமொழி சாட்சிகள் மட்டும் இல்லாமல் விஞ்ஞான ரூபமான சாட்சிகளை வந்து சிபிஐ தரப்பில் வந்து தெளிவாக புலனாய்வு செய்து அதை நீதிமன்றத்தில் சாட்சியாக நாங்கள் தாக்கல் செய்திருக்கோம் நீதிமன்றம் அதை ஏற்றிருக்கு இல்லை அளிக்கப்பட்ட எவிடங்கள் எவிடன்ஸ் மோஸ்ட்லி வந்து ஆர் எஃப் எஸ்எல் கோயம்புத்தூர் ஆர் எஃப் எஸ்எல் மற்றும் டிஎன்எஃப்எஸ்எல் எக்ஸ்பர்ட்ஸ் மூலியமாக மேக்ஸிமம் வி ஹவ் ரெட்ரிவ் ரெட்ரிவ் செய்யப்பட்டிருக்கு அதன் அடிப்படையில் சில பாதிக்கப்பட்ட பெண்களை அடையாளம் கண்டிருக்கோம் எந்த ஒரு அடிக்கப்பட்டு நீங்கள் ரெட்ரிவ் பண்ணுங்க சார் அதாவது சில வீடியோக்கள் வந்து டோட்டலா டேட்டா வந்து அதுல வந்து எரேஸ் ஆயிருக்குது அதை ரிட்ரீவ் பண்ணிருக்காங்க டெக்னிக்கல் சப்போர்ட் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து அந்த விஞ்ஞான பூர்வமா அடையாளம் ஐடென்டிபிகேஷன் பண்றது சரி அந்த வீடியோக்கள் எந்த விதமான மேனிப்புலேஷன் எடிட்டிங் இல்லைன்றதுக்காக பிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட் ரிப்போர்ட்டும் சரி இந்த வழக்கில் ரொம்ப முக்கியமான ஒரு சாட்சியா இருக்கு

இந்த வழக்கை பொறுத்தவரைக்கும் இந்த மாதிரி வழக்குகள் மீண்டும் இந்த இந்த தமிழ்நாட்டிலோ இல்லை வேறு எங்கேயுமே நடக்கக்கூடாது இந்த தண்டனை வந்து மற்றவர்கள் ஒரு பாடமாக இருக்கணும் அப்படின்ற ஒரு கோ ஒரு கடுமையான வாதங்களை நாங்க வச்சிருக்கிறோம் விக்கிம்ஸ் வந்து எட்டு பேர் விசாரிச்சிருக்கோம் இந்த வழக்கில் நாங்கள் வந்து எட்டு பேரை விசாரிச்சிருக்கோம் தீர்ப்புக்கு அந்த விவரங்கள் வழக்கல நாங்க எட்டு பேரை விசாரிச்சிருக்கோம் இது வரைக்கும் உங்களுக்கு தண்டனை விவரம் சொல்றேன் அது நம்ம சொல்ல முடியாது வழக்கில் விசாரிச்ச வரைக்கும் எட்டு விசாரிச்சிருக்கோம்